அனைவருக்கும் வணக்கம். நான் நடிகர் ராமராஜன் பேசுகின்றேன். இன்றைய தினத்தில் கடைசி தோட்டா என்ற படத்தின் மூலம் நடிக்க வந்து கிட்டத்தட்ட 50 ஆண்டுகள் நிறைவு செய்யும் மரியாதைக்கும் அன்பிற்கும் பாசத்திற்கும் உரிய எனது ஆருயிர் அண்ணன் டத்தோ அண்ணன் ராதாரவி அவர்களுக்கு எனது இனிய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்று திரைப்படத்தில் சில மாதங்கள் சில வருடங்களே நிலைத்து நிற்க முடியாமல் போகும் காலகட்டத்தில் 50 ஆண்டுகள் திரைப்பட நடிகராக பணியாற்றியது மட்டுமல்ல, அவர் தயாரிப்பாளராகவும் பல சங்கங்களுக்கு யூனியன் தலைவராகவும் பணியாற்றிய திரையுலகத்திற்கும் பெரும் பெருமை சேர்த்தவர். அவர் பணியாற்றிய பல படங்களில் நான் உதவி டைரக்டராக வேலை செய்தது எனக்கு கிடைத்த பெரும் பாக்கியம், பெருமை. அதே போல் என்னுடைய இயக்கத்தில் அண்ணன் ராதாரவி அவர்களும் ஜீவிதாவும் ஜோடியாக ஹலோ யார் பேசுறது என்ற படத்தில் அவர் கதாநாயகனாக நடித்திருக்கிறார். அவரை கதாநாயகனாக நடிக்க வைத்ததில் எனக்கு பெரும் மகிழ்ச்சி. அதுபோல இந்த கடைசி தோட்டா படமும் வெற்றியடைய வேண்டும். அவரோடு நான் நடித்த படங்கள் நிறைய இருக்கின்றது. அது குறிப்பிட்டு சொல்லணும்னா என்னை விட்டு போகாதே, அது 100 நாள் ரசாயனம் ஹிட்டு, புங்கியூர் ஹிட்டு, அவர் காம்பினேஷன் 3 படமே ஹிட்டாக இருக்குது. இப்போ சாமானிய படம் வரைக்குமே அந்த படம் வெற்றிகரமாக ஓடிக்கொண்டிருக்குது. அதை நினைத்து நான் பெருமைப்படுகின்றேன். 50 ஆண்டு காலம் மிக சிறப்பான எல்லா விதமான கேரக்டரும் இதுதான் வழி. எந்த கேரக்டர் கொடுத்தாலும் அந்த கேரக்டரிலே மிகப்பெரிய ஒரு உச்ச நட்சத்திரமாக அவர் எடுத்துக்காட்டுவது மிகப்பெரிய நடிகராக நான் நினைக்கின்றேன். அண்ணனுக்கு இந்த கடைசி தொடர் அப்புறம் இந்த படம் வெற்றியடைந்து அதுக்கப்புறமும் வர்ற படங்கள் சீரும் சிறப்பாக வெற்றியடைந்து அவர் இன்னும் சில பல நூறு ஆண்டுகள் திரையுலகில் கொடிநாட்ட வேண்டும் என்பதை கூறி அவருக்கு எனது இனிய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.